நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும். பொதுமக்களும் விவசாயிகள் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் எப்படி போராட்டம் நடத்துவது விவசாயிகள் மாநில மகாசபை கூட்டத்தில் ஆலோசனை. நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்தின் தலைமையில் SKM Samyukta Kisan Morcha சார்பில் தமிழக விவசாயிகள் மாநில மகாசபை கூட்டம் கோவை மாவட்டம் பேரூரில் உள்ள யாதவர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் நொய்யல் ஆற்றை பாதுகாக்க பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இணைந்து எதிர்காலத்தில் நடைபெற வேண்டிய போராட்டங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் SKM தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜித் சிங் தல்லேவால், தமிழக ஒருங்கிணைப்பாளர் PR Pandian, Tamil Nadu விவசாயிகள் சங்க தலைவர் பி. அய்யாக்கண்ணு ஆகிய 15க்கும் மேற்பட்ட தேசிய அளவிலான விவசாய தலைவர்கள் பஞ்சாப், ஹரியானா, உத்தரபிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருந்தும் பங்கேற்றிருந்தனர்.
சட்டம் போட்ட ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். ஒரு நீதியரசர் சொன்னார், உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு கொடுமையான சட்டத்தை கொண்டு வரவில்லை என்று. அதை எதிர்த்து கடந்த வாரம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு வழக்கை நீதிபதிகள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். 2008இல் இந்த கூட்டுறவு சங்கங்களை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளாக பெயர் மாற்றம் செய்து இதை இன்றைக்கு மத்திய அரசு ரிசர்வ் வங்கியோடு இணைத்து விட்டது. என்ன கொடுமை! ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் இருக்கிற தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் பெற முடியாது. வங்கிகளுக்கு விவசாயிகள் நுழைய முடியாது. வங்கிகளுடைய பணம் கார்பரேட்டுகளுக்கு கார்பரேட் ஆட்சி. நீதிநகர் உரிமைகள் பறிபோகிறது. முல்லை பெரியாறில் அதிமுக ஆட்சி இருந்த வரையிலும் 142 அடி கொள்ளளவு நிரம்பிய பிறகுதான் தண்ணீர் திறக்கப்பட்டது. சிபில் ஸ்கோர் கேட்கிறது, அது ஒரு மோசடி. வங்கிகளில் 12